வணக்கம். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ரேஷன் கார்டு வாங்கி தருவதாக கூறி நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊழியர் கையும் களவுமாக பிடித்தது லஞ்சம் ஒழிப்புத்துறை. தமிழகத்தில் தபால் வாக்குப்பதிவு செய்யும் நடைமுறை பத்து குழுக்கள் எட்டாம் தேதி வரை வாக்கு சேகரிக்கிறது. சிறுமியை காதலிக்க வற்புறுத்தல், போக்சோ சட்டத்தில் இளைஞர் கைது. இனி விரிவான செய்திகள். ஓமலூர் அருகே உள்ள பூசாரிப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் பணியாற்றும் ஊழியர் ரேஷன் கார்டு வாங்கி தருவதாக கூறி நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய போது லஞ்சம் ஒழிப்புத்துறையினர் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பூசாரிப்பட்டியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் செயல்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் மூலம் ஐந்திற்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகள் இயங்கி வருகிறது. இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் ரேஷன் கடை மூலம் அத்தியாவசிய பொருட்களை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பூசாரிப்பட்டி ஊராட்சி வைரங்காடு பகுதியை சேர்ந்த ராஜதுரை என்பவரது மனைவி செல்வராணி என்பவர் கடந்த டிசம்பர் மாதம் புதிய ரேஷன் அட்டை வாங்குவதற்காக விண்ணப்பம் செய்திருந்தார். இதைத் தொடர்ந்து கடந்த மூன்று மாதங்களாக தமிழகம் முழுவதும் தேர்தல் காரணமாக எந்தவித ரேஷன் அட்டைகளும் புதிதாக வழங்கப்படவில்லை. மேலும் தமிழகம் முழுவதும் ஐநூற்று ஒன்பது புதிய ரேஷன் அட்டைகளின் விண்ணப்பங்கள் நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பூசாரிப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கிளர்க்காக பணியாற்றி வரும் ஐம்பத்தி ஏழு வயதான ராஜேந்திரன் என்பவர் புதிதாக ரேஷன் கார்டு விண்ணப்பம் செய்த செல்வராணியின் கணவர் ராஜதுரை என்பவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் புதிய ரேஷன் கார்டு பெற்றுத் தருவதாக கூறியுள்ளார். இதற்கு ராஜதுரை என்பவர், நான் பெங்களூரில் வேலை செய்து வருகிறேன் என்றும் எனது மனைவி ஐந்து மாத கர்ப்பமாக இருப்பதால் தற்போது பணம் இல்லை என கூறி வந்துள்ளார். கடந்த பத்து நாட்களாக தினமும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பணத்தை கொடுத்து ரேஷன் கார்டு வாங்கிக் கொள்ளுங்கள் என கூறி வந்துள்ளார். இதைத் தொடர்ந்து செல்வராணி சேலம் லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்தார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான பத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பூசாரிப்பட்டி ரேஷன் கடை அருகே மறைந்திருந்தனர். அப்போது ஐந்து மாத கர்ப்பிணியான செல்வராணி நான்காயிரம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்ததை பெற்றுக்கொள்ளும் போது கையும் களவுமாக பிடிபட்டார். இதையடுத்து பூசாரிப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் வைத்து காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி லஞ்சம் வாங்கிய ஊழியர் ராஜேந்திரனை கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பூசாரிப்பட்டி பகுதியில் புதிய ரேஷன் கார்டு பெற்றுத்தர ஊழியர் லஞ்சம் வாங்கி கைதான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திண்டிவனம் கோராலூர் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்த வெளிமாநில தொழிலாளி உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். இவரின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
திண்டிவனம் அடுத்த கோராலூரில் தனியார் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தில் ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த சுனில் மாராண்டி என்பவர் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் இவருக்கு கடந்த சில தினங்களாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அவதியடைந்து வந்துள்ளார். மேலும் சில நாட்களாக உடல்நிலை மிகவும் மோசமானதால் தீவிர சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்துள்ளார்.
இதுகுறித்து மயிலம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை முடிவடைந்து சுனில் மாராடியின் உடல் அவரது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் பூவனதாஸ் சுவாமி திருக்கோவில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் செண்பகவல்லி அம்மாள் உடனுறை பூவநாத சுவாமி திருக்கோவில் முக்கிய திருவிழாக்களில் பங்குனி திருவிழாவும் ஒன்று. இந்த ஆண்டு இத்திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து திருவனந்தல் பூஜை, திருப்பள்ளி எழுச்சி நடைபெற்றது. பின்னர் சுவாமி, அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார தீபாராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஊர்வலம் வலம் வந்து கொடிமரத்தில் கொடியேற்றம் நடைபெற்றது. பின்னர் கொடிமரத்திற்கு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை வழிபாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி, அம்பாள், கொடிமரம், நந்தி பலிபீடம் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. பதினைந்தாம் தேதி வரை தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் சுவாமி காலை மாலை பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஒன்பதாம் திருவிழாவான வரும் பத்தொன்பதாம் தேதி நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. பத்தாம் நாளான வரும் பதினான்காம் தேதி தீர்த்தவாரி நிகழ்ச்சியும், பதினோராம் நாளான பதினைந்தாம் தேதி தெப்ப உற்சவ விழாவும் நடைபெற உள்ளது. திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் கோவில் விழா குழுவினர் செய்து வருகின்றனர்.
கோதாவரி சிந்து காவேரி சோணபத்ரா தாம் தாமிரபரணி.
சிறுமியை காதலிக்க வற்புறுத்தியதால் பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் இளைஞரை போக்சோ சட்டத்தில் கைது செய்த விருத்தாச்சலம் காவல்துறை.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கோபுவனூர் கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை என்பவர் பதினேழு வயது சிறுமியை காதலிக்க கூறி அடிக்கடி வற்புறுத்தி வந்துள்ளார். இதனால் மனமுடைந்த சிறுமி தனது பெற்றோர்களிடம் இதுகுறித்து தெரிவிக்கையில் அதிர்ச்சி அடைந்த சிறுமியின் பெற்றோர் விருத்தாச்சலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட விருத்தாச்சலம் மகளிர் காவல் நிலைய அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஏழுமலையை போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். பின்னர் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
தமிழகத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எண்பது வயதுக்கு மேற்பட்டோர் தபால் வாக்கு பதிவு செய்யும் நடைமுறை நடைபெற்றது.
விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குச்சாவடிகளில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் எட்நூற்று முப்பத்தி ஐந்து பேர் கண்டறியப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அவர்களின் வீடுகளில் சென்று அஞ்சல் வாக்கு பெற திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் பத்து குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவிலும் ஒரு வாக்கு பெறும் அலுவலர் தலைமையில் மைக்ரோ அப்சர்வர், உதவியாளர், வீடியோகிராஃபர் மற்றும் துப்பாக்கி ஏந்திய காவலர் என ஐந்து பேர் இடம்பெற்றனர். இவர்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். வாக்கு சேகரிக்கும் குழுக்கள் சார் ஆட்சியர் திவ்யன்ஷு நிகம் தலைமையில் அனுப்பி வைக்கப்பட்டனர். வாக்கு சேகரித்த பின்னர் இக்குழுவினர் ஒவ்வொரு நாளும் தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் சீல் வைக்கப்படும். இந்த பத்து குழுவினரும் வரும் எட்டாம் தேதி வரை தபால் வாக்குகளை சேகரிப்பார்கள்.
உங்க டைம் வேணா நீங்க இது பார்த்துருங்க. ஜஸ்ட் ஒரு ஃபார்ம்
கொஞ்சம் பேக் வாங்க. நான் அப்படியே ஜூம் பண்ணுறேன்.
All the, and if the V O or B L Os have to coordinate with telling the local people in the village that has to be ensured by the B L O, and the police official will be accompanying every team. They are still on the way, but they will be accompanying every team.
Sri Moongilamman திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு நான்காம் நாள் காமதேனு வாகனத்தில் ஸ்ரீ மூங்கிலம்மன் இரவு வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியில் அமைந்துள்ள திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கிற மூங்கிலம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ திருவிழாவானது பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான நான்காம் நாள் காமதேனு வாகனம் என்பது சிவாலயங்களில் அம்மனின் வாகனமாக உள்ளது. வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து காமதேனு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆறு கைகளுடன் அன்னபூரணி அலங்காரத்தில் காமதேனு வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீ மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. வருகிற ஞாயிறு அன்று இரவு முத்து பல்லக்கு உற்சவமும், திங்கட்கிழமை திருக்கல்யாணமும், செவ்வாய்க்கிழமை இரவு தேரோட்டமும், புதன்கிழமை தேரோட்டமும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஐயோ கடவுளே, நான் டெஸ்டுக்கு ப்ரிப்பேர் ஆகணும்.
என்ன மிஸ்?
இந்த போனை வச்சுக்கிட்டு முடியல வெற்றி. ஒரு லேப்டாப் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
உன்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கு. டாடாய்! என் பொண்டாட்டிக்காக புது டெல் இன்ஸ்பிரான் ஃபோர்டீன் லேப்டாப். இதுல கேமரா, ஸ்பீக்கரு, இவ்ளோ பெரிய டிஸ்பிளே, இதெல்லாம் நீ ஐஏஎஸ் ஆகிறதுக்கு பயங்கர யூஸ் ஆகும்.
ரொம்ப thanks.
என் பொண்டாட்டிக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
இப்ப இந்த ரொமான்ஸ் எல்லாம் வேண்டாம், நான் படிக்கணும். நீ வெளியே போ.
செய்திகள் தொடர்கின்றன. விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை சார்பில் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பொதுமக்கள் நூறு சதவிகிதம் வாக்களிப்பது தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கும் துறை விழிப்புணர்வு பிரச்சார கலைக்குழு சார்பில் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் வாக்களிக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோட்டாட்சியர் சையத் முகமது, வட்டாட்சியர் உதயகுமார், துணை அமைப்பாளர் பொறுப்பு சிவராமகிருஷ்ணன் தலைமையில் களப்பணி உதவியாளர்கள் செங்குட்டுவன், கணபதி, தூய்மை பணியாளர், சமுதாய அமைப்பாளர்கள் சின்னசாமி, இளவரசி, திலகா, டெங்கு ஒழிப்பு பணியாளர்கள் ஆகியோரும் சிவசக்தி கிராமிய கலைக்குழு இயக்குனர் திருநங்கை முனைவர் ராணியம்மாள் தலைமையில் கலந்து கொண்டனர்.
விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு.
நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் வருகையும் தெரிவித்துக் கொண்டு ஐயா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசி அந்த வாக்கு ஒற்றை விரல் மையால் உன் உரிமையை மீட்டெடு. ஒரு விரல் சரித்திரம் படைப்போம், சிந்தித்து ஓட்டளிப்போம்.
கயத்தாறு மற்றும் கோவில்பட்டியில் அதிமுக கட்சியினர் இருநூறுக்கும் மேற்பட்டோர் அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு ஒன்றியத்திற்குட்பட்ட வடக்கு இலந்தைக்குளம் பகுதியில் அதிமுக கிளைக்கழக செயலாளர் செல்லத்துரை தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி காமராஜர் சிலை அருகே அமைந்துள்ள திமுக தேர்தல் காரியாலயத்தில் அதிமுக அண்ணா தொழிற்சங்க மண்டல தலைவர் நாகராஜன் தலைமையில் நூற்றிற்கும் மேற்பட்ட பெண்கள் அதிமுகவிலிருந்து விலகி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் நகர்மன்ற தலைவருமான கருணாநிதி, ஒன்றிய செயலாளர்கள் சின்னபாண்டியன், கருப்பசாமி, ராதாகிருஷ்ணன், முருகேசன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ஐயாத்துரை பாண்டியன், கயத்தாறு நகர செயலாளர் சுரேஷ் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகர கிராம தேவதையான ஸ்ரீ மூங்கிலம்மன் பிரம்மோற்சவ விழா மூன்றாம் நாள் இரவு வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான சேத்துக்கால் செல்லியம்மன் என்கிற மூங்கிலம்மன் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா மூன்றாம் நாளை முன்னிட்டு வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மூங்கிலம்மன் சிவலிங்கத்தை கையில் அணைத்தபடி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் மாமரத்தின் அடியில் அமர்ந்திருப்பது போல பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு மாடவீதி வழியாக வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தீர்த்தக்குளம் பகுதி வாழ் மக்கள் மற்றும் பூ வியாபாரிகள் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ரேஷன் கார்டு வாங்கி தருவதாக கூறி நான்காயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊழியர் கையும் களவுமாக பிடித்தது லஞ்சம் ஒழிப்புத்துறை. தமிழகத்தில் தபால் வாக்குப்பதிவு செய்யும் நடைமுறை பத்து குழுக்கள் எட்டாம் தேதி வரை வாக்கு சேகரிக்கிறது. சிறுமியை காதலிக்க வற்புறுத்தல், போக்சோ சட்டத்தில் இளைஞர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.